நம்ம வீடுகளில் வெள்ளி செவ்வாயில் சாமிக்கிட்ட வைக்கிற வெத்தலை பாக்க நம்ம பெரும்பாலானோர் கீழே தான் போடுறோம். இனிமேல் அதை செய்யாமல் அதை வைத்து சுவையான ரசம் செரிமானத்திற்கும் சளிக்குமே ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ இதுக்கு இடிக்க வேண்டிய பொருளை சொல்லிடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் கடைசியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ மிளகு ஃபஸ்ட்டு சேர்த்து இடிச்சிருங்க. இந்த மாதிரி இடித்து செய்யும் போது ரசம் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி மூலிகை ரசங்கள் இப்படி செய்கிறது நல்லது. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, நான் எப்போவுமே இடித்து வச்சுருப்பேன் காலையில் டீ வைக்கிறதுக்கு, அதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த விரலி மஞ்சளும் சேர்த்து நல்லா இடிச்சிருங்க. கடைசியாக சீரகத்தை சேர்த்து நல்லா இடித்து ஒரு குறகுறப்பான பொடியாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இடிக்க முடியாதுன்றவங்க நீங்கள் எல்லா பொருளையும் ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு மூணு வெத்தலை. பாருங்கள், இந்த வெற்றிலையில் இருக்கிற அந்த மொனை காம்பு அதையும் கிள்ளி எடுத்துருங்க. அந்த நுனி பகுதிகளை ரெண்டு பக்கமுமே கிள்ளி எடுத்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு இதை வந்துட்டு எப்போவுமே வெற்றிலையை வந்து நீல வாக்கில் கிழிக்கணுன்னுவாங்க. அந்த மாதிரி கிழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி கிழிச்சிட்டு சின்ன பீசஸாக இடிக்கிறதுக்காக இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பூண்டையும் சேர்த்து இடித்து எடுத்து வச்சுருங்க. இந்த இடித்த பொருளெல்லாம் ஒன்றா ஒரு கப்பில் வச்சுடுங்க. இப்போ இந்த கல்லுலேயும் தண்ணீர் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரசத்தில் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். கொஞ்சம் கடுகு, கட்டி பெருங்காயம். நான் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன், அதனால் எண்ணெயில் சேர்த்துட்றேன். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேருங்க. ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி. இதுக்கு வந்து தக்காளி தான் சுவை, புளி சேர்க்க போகிறது இல்லை. ஒரு மூணு பழமான தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து கொஞ்சம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. குழ குழன்னு ஆயிடணும் தக்காளி. இப்போ நாம் இடித்து வச்சுருக்கிற மிளகு, சீரகம், வெற்றிலை எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடணும். அந்த வெற்றிலையோட அந்த பச்சை தன்மை வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணி நான் ஒரு ஒன்றரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்துருக்கேன் இந்த அளவுக்கு. சேர்த்துட்டு நீங்கள் உப்பு, அந்த புளிப்பு, காரம், இந்த சுவை எல்லாமே உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அது நுர தட்டுற வரைக்கும் விடுவோம் நம்ம. இப்போ இது நுர பொங்கி வர்றதுக்குள்ளேயே நாம் இன்னும் ஒரு நாலு வெற்றிலை அதே மாதிரி நுனி காம்புகளை எடுத்துட்டு இதை வந்துட்டு சும்மா ஒரு ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மெலீஸான துண்டங்களாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரசத்துக்கு நாம் கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை வந்து கார்னிஷ் பண்ண போகிறது கிடையாது. ஃபைனல் கார்னிஷிங்கும் வெற்றிலை தான் சேர்க்க போகிறோம். அந்த நுரத்தட்டி வரும்போது இந்த வெற்றிலையை சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பரிமாறும் போது திறந்து பரிமாறுங்க. அப்படி ஒரு மணமாக இருக்கும். நம்மளோட டைஜஷன் ப்ராசஸ்க்கு ரொம்ப நல்லது. செரிமானத்தை தூண்டும் இந்த ரசம். அதே மாதிரி இந்த கோடை காலத்தில் அடிக்கடி சில் தண்ணி, ஐஸ்லாம் சாப்பிட்றோம். அதனால் ஏற்படுறது ஜலதோஷம், இந்த தலையில் நீர் கோக்குறது, இந்த மாதிரி பிரச்சனைக்குமே இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.